நம்ம கொலை சொல்லக்கூடாது ரத்த சாட்சியாக மதித்திருக்கிறார் முன்பாக இந்த காலகட்டத்துல அதாவது இயேசுவை கொண்டு சுபமா நினைச்சு கொண்டிருக்கிறதான இந்த காலகட்டத்தில் இயேசுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார் சேவனா பார்த்திருக்கிறோம் வேதாகமத்தில எதுவுமே அப்போ சொல்ல பார்த்திருக்கிறோம் அந்த மாதிரி ஒரு அசைவை ஏற்படுத்தினதான ஒரு ஊழியக்காரர் இன்னைக்கு கத்தருடைய ராஜ்யத்துக்குள் நித்திரைக்குள்ளே பிரவேசித்திருக்கிறார் சந்தோஷமான விஷயம் தான் ரத்த சாட்சியை மதிப்பது என்பது ஆனாலும் நமக்கு ஒரு நல்ல ஆயுதம் நம் கையில விட்டு போயிருக்கிறது கடைசி காலத்தில் கத்தருக்காக வல்லமையா எழுபதான ஒரு தெய்வ மனுஷன் ஆனால் நான் நிச்சயம் விசுவாசிக்கிறேன் இந்த மாதிரி தெய்வ மனிதர்கள் போகும்போது அவருடையதான சிந்தப்பட்ட இந்த பூமியில சிந்தப்பட்டதான ரத்தத்திலிருந்து இதே மாதிரி ஆண்டவர் அநேகம் ஆயிரம் ஆயிரம் மூலிகளை சார் சிறிகளை எழுப்புவார் என்பது மட்டும் நிச்சயம் கத்தல் வருவதற்குள்ளாக நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள் அநேக ஜனங்களால் வகிக்கப்படுவீர்கள் உங்களை கொலை செய்வார்கள் என்று சொன்ன ஈசு கிருஷ்ணனுடைய தீர்க்க தரிசனமும் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறிக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது இது எல்லாமே ஒரு வகையில் ஆண்டவர் வெகுச்சிக்கலத்தில் வரப்போகிறார் என்பதற்கான மிக முக்கியமான அடையாளங்களாக இருக்கிறது